ஏய் பொறுக்குடா பொறுக்குடா.
பொறுக்கிறாங்க பொறுக்கு.
என்னடா அப்படியே தடுமாறிக்கிட்டு திரியற?
பொறுக்கிற பொறுக்கிற பொறுக்கிற.
பொறுக்கு. என்னடி
நாத்தனா பிரச்சனையே மெல்ற, நாத்தனா பிரச்சனையே மெல்ற.
நாத்தனா பிரச்சனை மெல்றாங்களா? ஏண்டி எல்லாத்தையும் சப்போர்ட்டுக்கு ஆள் கூட்டிட்டு வந்து சக்கலாத்தீங்களா? ஏரி வேலைக்கு கேடா போய் ஏரி வேலையில தான் குடும்பத்தை கெடுக்கிறாங்கன்னா இங்கேயும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு ஏண்டி என்னது இப்படி கூட்டிட்டு வந்தீங்களா? சப்போர்ட் கூட்டிட்டு வந்தியா?
அண்ணே அப்படியெல்லாம் கிடையாது அண்ணி, உங்களை தான் தேடி நம்பி வந்த, இப்படி அநியாயம் பண்ணாதீங்க.
என்னடி அப்படியெல்லாம் கிடையாது.
ஏதோ கடைசியில ஒரு வாய் கஞ்சியாவது ஊத்துங்க அண்ணி.
ஏய் யார் இங்கே? வாடா இங்க,
ஏய், அதிகாரமெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அது அவங்களோட.
வாடா இங்க.
நான் ஒன்றும் இழிச்சு வாங்க கிடையாது. எதா இருந்தாலும் அதிகாரத்தாலும் சொல்லக்கூடாது.
ஓஹோ வா இங்க வெளியில வா.
ஆமா, யாரு
எதுக்கு
நான் சொல்றதான் ஈனு கேட்கணும்.
முக்கியமானவன்
வா வெளியில,
எதுக்கு
எதுக்கு போங்கப்பா, கூப்பிட்டா போங்கப்பா.
வா வெளியில.
வாழ்ற வீட்டுல வரநாய் கத்துற மாதிரி ஏண்டி வந்து கத்திக்கிட்டு இருக்கிற வந்து?
என்னது
வாழ்ற வீட்டுல வரநாய் கத்துற மாதிரி வந்து.
வர்ணாயா?
ஆமா.
வாங்க வாங்க.
ஏன் என்ன இந்நேரம் எங்க இருந்து இங்கதான் இருந்தேன்.
என்ன கத்துற? இவ்வளவு நேரம் எங்க இருந்த? எங்க இருந்த? ஊர் மேலையா? எந்த ஊர் மேல? வாங்க.
ஆமா.
இவன் பசிக்குது பசிக்குது. என் பிள்ளைங்க தின்னு 3 நாள் 6 பொழுது ஆச்சு.
சரி.
என் பிள்ளைங்க பசி பொறுக்க மாட்டாங்க.
ம்.
நீயும் ஒரு பையனை பெத்தவன், என் நாட்டை நீயும் ஒரு பொம்பளை.
ஆ ஆ
என் புருஷனோட பிறந்த தோசத்துக்கு ஒண்ணுக்கோசரம் மட்டும் என்ன பண்ணணும் தெரியுமா?
சரி. என்ன பண்ணும்?
வா இங்க. இவளுக்கு வந்து கிச்சடி செம்பா, 5020 பொன்னி அரிசி, எண்ணற்ற அரிசிங்களா இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுல வந்து இவளுக்கு வந்து கொடுக்க கூடாது, புரியுதா?
அப்புறம்
இவளுக்கு என்ன தெரியுமா கொடுக்கணும்?
என்ன கொடுக்கணும்?
30 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கோழி திங்காத குருடாரியம்.
ஆ. எங்க அப்பங்க அம்மா சம்பாதிச்ச சொத்து அது. மக்களை வெத்த மகராசி வந்திருக்கிறாங்க, அண்ணன் சம்பாதிச்சு போடுறாரு, நீ என்னங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ?
அவனுக்கே நாய் சட்டியில தான் இப்ப நாளைக்கு சோறு ஊத்தணும்.
அப்படியா?
வாங்க, சொல்றத மட்டும்தான் ஈனு கேட்கணும்.
யாரு கிடைக்குதுன்னு பாப்போம். சரி சொல்லு.
அப்படி 50 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கோழி திங்காத குருடாரியம் அதை ஒரு நாம்புக்கு மேல மறுநாம்பு அள்ளக்கூடாது.
ஆ.
எப்படி
ஒரு நாம்புக்கு மேல மறுநாம்பு ஆ ஆ
அள்ளக்கூடாது? அப்படி கொண்டாந்து அவகிட்ட குடு குடு, கொண்டு வந்து கொடு.
அப்படியா? நான் கொண்டுட்டு வரேன்.
அம்மா
என்னயா என்னயா ஆங்கிறீங்க? என்ன உன் கூட்டுக்கு சாத்துக்கு வந்தனா, சோத்துக்கு வந்தனா, சீலைக்கு வந்தனா, என்னத்துக்கு வந்தேன்?
உங்க அப்பா வீட்டுல வரும்போது சீதனமா பொச்சுக்களை விட்டு அப்பா கூட கொண்டு வரல.
இந்த புளுத்து போன ஆரியம்.
அண்ணி, 3 கல்லு அடுப்பு கூட்டிட்டேன்.
யாரை கேட்டு கொட்டின? ஆரை கூட்டு கேட்டுன?
ஏமாந்தவனுக்கு
என்ன எப்படி ங்கிறீங்க? என்னங்கிறீங்க?
அண்ணி, பசங்க பசி பசின்னு சொல்றாங்க, அதனால சீக்கிரமா கொஞ்சம் ஆக்கி ஊத்தலாம்னு தான்.
அப்படியா? அடே அப்பா, என் கலெக்டர் வீட்டு பிள்ளைங்களே.
இப்படி வெளியேறதுக்குள்ள இந்த ஊர் பொம்பளை கிட்ட அடி வாங்காம போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
இந்தா.
இதுல குருடாரியம் இருக்குது.
சரி.
கோழி திங்காத குருடாரியம்.
கோழியே திங்காத குருடாரியம்.
அதாவது வாழ்ந்து போனா வான்னு அழைப்பாங்க, வர்ணமாய் போடுவாங்க, நெய்யால உழவைத்து நேர்த்தியா சாதம் சமைப்பாங்க, பாலால உழ வச்சு பக்குவமா சாதம் சமைப்பாங்க.
ம் போடுவாங்க.
உன் மூஞ்சில முடிச்சா கூட அருமாதி பிடிச்சுக்கும். என்ன இந்த ஆரியம் மட்டும்தான் தருவேன், வேற என்ன வேணுமோ சீக்கிரம் கேளு கொடுத்துட்டு எனக்கு நேராவது எங்க வீட்டுக்காரன் மாதிரி வருவான்.
உண்மைதான். ம் அண்ணி ஆரிதான் கொடுத்தீங்கல்ல, ஆக்கிறதுக்கு வெள்ளி பாத்திரம் கொடுத்தா பரவாயில்ல.
பாருங்க ஐயா வெள்ளி பாத்திரமா, அடியே ஆயா என் வெள்ளி பாத்திரமே அப்படியே இட்டுச்சனா வச்சுக்க. எங்கடி இருக்குது வெள்ளி பாத்திரம்? எங்க இருக்குது?
அண்ணன் அண்ணன் சம்பாரிச்சு வச்சிருப்பாரு.
அண்ணன் போய் சம்பாரிச்சு வச்சுக்கிறான். அண்ணன் அப்படி போட்டு கொடு ஏத்துற உன்ன அண்ணன்.
நீ தான் போய் சம்பாரிச்சு வை. இப்ப என்ன
அண்ணன் எவன் எவன் சம்பாதிக்கிறவன் அண்ணன்.
அண்ணன் போய் சம்பாதிக்கல வச்சு வை.
சரி, ஒரு வெங்கல பாத்திரமாவது கொடுங்க.
ஏய் உனக்கு என்னத்துக்கிடி வெள்ளி பாத்திரம், தங்க பாத்திரம், வெங்கல பாத்திரம் கொடுக்கணும்? என் வெங்கல பாத்திரமே என்னத்துக்கு உனக்கு வெங்கல பாத்திரம் கொடுக்கணும்? யார் அங்க வாங்க.
ஓய் ஏங்கம்மா அம்மா ஏங்கம்மா
நான் சொன்ன மாதிரி எடுத்துட்டு வந்தியா?
நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
இங்க வா.
ஏன்?
அதாவது பொடக்காளிக்கு அந்த பக்கம் ஓட்டு உடைச்சல் சட்டியெல்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆஹா
நெல்ல சட்டியெல்லாம் நாய்க்கு கூழ் ஊத்தணும். அதுல ஓட்டு உடஞ்சு போய் எல்லாம் உடஞ்சு போய் 57 37 ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கும் சட்டி.
சரி. ஆ ஆ ஆ
அதில் ஒன்று எடுத்துக்கிட்டு வான்னா நெல்ல சட்டி கொண்டாந்து கொடுத்துருக்குறான். யார் கொடுத்தது?
அவன் தான் கொடுத்தான்,
தலப்பா கட்டுக்காரன்.
அவன் தான் கொடுத்தான்.
நீ மூடிட்டு இரு. இந்தா சட்டி.
எதுக்கு சட்டி?
என்னது
சட்டி.
சட்டி?
ஆ, நீ போட்ட சட்டியா நான் போட்ட சட்டியா?
அப்படி ஏத்தி போடுவோம், கொண்டு போய் கொடு.
யாருக்கிட்ட?
அவ கூட
ஏன் நீ கொடுக்க மாட்டியா?
ஆட அவ கையை தொட்டா கூட தோசை முடிச்சுக்க நம்மளுக்கு.
அப்படியா?
ஆமா,
உன்னை தொட்டாவே தோசை பிடிச்சிக்கிச்சு.
அந்த தூளை வரிச்சு
ஆ இந்தாம்மா, அந்த அம்மா கொடுத்தது இதில் போட்டுக்கோ.
சரி. ஆ சரி
ஆ
சரி அண்ணி,
ஏ அண்ணின்னு கூப்பிடாத எனக்கு.
தலையை போட்டு தேய் சரியா போயிடும்.
நான் என்னன்னு தான் கூப்பிடுறது.
மிளகுபடி போட்டுக்கோ. காஞ்சிருக்க தலை இருக்குல்ல, அதை போட்டு தேய்ச்சி விடு. மிளகுபடி மிளகுபடிண்ணா அருமையா இருக்கும்.
அம்மா
அது பத்தாதுடா டே, தண்ணி பத்தாது.
ஊத்து ஊத்து, இன்னொரு தடவை கொண்டா போ.
நான் பத்த வைக்கிறேன். பத்த வச்சு ஊத்துங்க உங்க கையிலன்னு சொல்லுங்க. அந்த சீரல் நடத்தலாம். அடுப்புறதுக்கு எரி இன்னும் கொடுக்கவே இல்லையே. ஊத்துறா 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 ஊத்துறா. போ, எடுத்துட்டு போய் டக்குனு போ.
அண்ணி
ஏய், இப்பதானே சொன்ன அண்ணிங்காதன்னு.
சாப்பாடு சமைக்கிறதுக்கு அடுப்பு இருக்குது, பானை இருக்குது, ஆரியம் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, எல்லாம் சரியா போச்சு.
சரி சரி,
ஆனா அடுப்பு பத்திக்க வைக்கிறதுக்கு விறகு இல்லையே.
விறகா?
ஆமா, சந்தன கட்டை விறகு தான் கொண்டு வாங்க.
என்ன விறகு வேணும்? ஏன் உங்க 7 பேர்த்தி போட்டு வேவிக்கிறதுக்கா? என்னடி சந்தன கடை கேட்டுக்கிட்டு இருக்கிற பொம்பளை?
சரி, அப்புறம் என்னதான் தர்றீங்க?
அடியே என் பொம்பளைய, அவளுக்கு சந்தன கட்டை குங்குமட்டை கொடுப்பேன்னு நினைச்சீங்களாயா? என்னாட்ட பொம்பளைங்க யாருமே பார்த்துருக்க முடியாது. நான்லாம் ஒருத்தரோட குடும்பத்துக்கு எடுக்கிற பொம்பளையா? கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க இருந்தா என்னாட்டமே பழவிக்குங்க.
படுகாண்டாத பத்தினி
ஃபஸ்ட்டு
அடிதாண்டாவது பத்தினியா?
ஓய், நீ மட்டும் உங்க வீட்டுக்கு போனதே இல்லை சக்கலாத்தியால, கம்முன்னு இரு.
அடுத்த நாள்
என்னடி வாழை மட்டை, இளங்கண்ணு பக்க கண்ணு வாழைக்கண்ணு, புரியுதா?
ஆ வாழை மட்டையா? சரி. ஆ
இந்த பச்சை வாழை மட்டைய நீ ஒருத்தங்கிட்டயே போன உத்தமையா இருந்தா இந்த பச்சை வாழை மட்டை உன்னால முடிஞ்சா பத்தி எரி வை பார்க்கலாம்.
ஆ இருந்தா ஆ
எரி வச்சு
நானா அண்ணி?
ஏன் நல்ல வரவெல்லாம் உன்னை சேர்த்து போயிட்டு கொல்லி வைக்கிறதுக்கா?
வீட்டுக்கு வந்த பொம்பளைக்கு ஒரு கஞ்சி காய்ச்சி ஊத்துனாங்கிற ஒரு பேர் இருக்கட்டும்.
சரி அம்மா, இந்த பச்சை மட்டை எரிச்சு இந்த கூழு காய்ச்சி நான் என் பிள்ளைங்களுக்கு ஊத்துறதா? சரி ஆயா, நான் ஆக்குறேன்.
ஆக்கறையா?
ஆமா, ஆக்கி நான் என் பிள்ளைங்களுக்கு நானே ஊற்றி போடுறேன்.
அப்படியா?
ஆமா.
கொண்டாங்கடாத ஊது போனாய்.
என்னத ஊது போனா
ஊது கொலாயா?
நீங்க
கொலாயெல்லாம் இல்ல, பத்தினி
என்ன வரி?
சரி சரி அண்ணே
தானே.
அதான்
அண்ணே
ஏமோ நீ பத்தினி தானே, நீ பத்த வை பாப்போம்.
ஏய் என்னடா? ஆமா, அட நான் பத்த வச்சாலும் சீக்கிரம் பத்திக்கும்.
ஆ சரி, பத்த வை.
என்ன வாமா வாமா கம்முன்னு இருங்காமா, நல்லா இருக்காது.
ஏம்மா
அம்மா பொம்பளைங்கள
கண்ணு அம்மா அங்க வாமா.
நீ தான் பத்த வையா, எல்லாம் சந்தேகம் வந்துருச்சு.
நான் பத்த வச்சா
ஏம்மா அடிக்கடி நூத்துல ஒரு வார்த்தை அடிக்கடி அந்த அம்மா தேவடியா தேவடியான்னு சொல்றீங்கல்ல, நீ கொஞ்சம் அந்த தர்ம பத்தினி கொஞ்சம் பத்த வை பார்க்கல எப்படி எரியுதுன்னு.
சரி எப்படி கப்புன்னு பத்துது பாராயா.
எரியுதான்னு பார்க்கலாம்.
ஊதி பத்த வையா.
காது பத்த வை சாமி, இன்னைக்கு நான் பார்க்குறேன்.
ஏய்
போங்கடா அந்த பக்கம்.
பத்தினி திறந்த பத்தினி.
என்னடா மாமியோட்டுக்கா வந்துக்கிறீங்க?
ஏம்மா நான் 10 வயசு நாங்கள் பார்க்குறோம்.
ஓஹ, என்னாட்ட பத்தினி பாத்துக்குங்க ஆயா.
ஆமா வயசாமி
பத்து
காணாத்தி கல்லெடுத்து இந்த கருமாந்திர அடுப்ப, இந்த கருமாந்திர அடுப்ப
நெருப்பு
நெருப்ப கனிய கனிய ஊதி ஊதி கடுக்குதிய.
இடுப்ப ஐயோ ஆயா அம்மாடி நல்லா திறந்த அடுப்ப என்ன அத்திக்கேத்த துடுப்ப இந்த சக்காலத்தி அடுப்ப அடி நானும் ஊதி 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 கடுக்குது ஏன் இடுப்ப.
ஒருத்தனுக்கு படுத்து ஒருத்தனுக்கு
இந்த சக்கலாத்திங்களை கண்ணு வச்சுட்டாங்களா அடக்குது, அதனால தான் அடுப்பு பத்த மாட்டேங்குது.
ஆமா ஆமா.
இன்னைக்கு நேரம் தெரியல. ஆமா நம்மளாலே பத்த வைக்க முடியல, பத்த வச்சு போடுவாளா?
அவ பத்தினி.
என்னய்யா அப்படி கூடி கூடி குசலம் பேசுறீங்க? நீ எல்லாம் எத்தனோடு குடிய கடுப்பு நீ எல்லாம். ஓய்
ஆமா,
இந்த கூடை நான் பத்த வச்சு கொடுக்கறதுக்கு இவளுக்கு ஒண்ணு நான் பண்ணை காய்ச்சி இல்ல. என்னடி அப்படி ஏத்தி எந்திரடி.
நீ எத்தனை பேத்துக்கிட்டு போனியோ அது பத்திக்கல. யாருக்கிட்ட?
யாருக்கிட்ட போன என்ன தர்பத்னி
நான் யாருக்கிட்டையும் போல, ஒருத்தர்கிட்ட தான் போனேன்.
யாருகிட்ட
மொத டிக்கெட் நான் தான்.
அது இல்லடா, அது 1901 வருஷம் உங்ககிட்ட வந்தேன்.
துளக்கங்கிட்ட.
அட அப்பவா
இப்ப ஒருத்தர்கிட்ட தான் போனேன்.
யாருகிட்ட?
அது பொங்க சோத்துக்கு ஆசைப்பட்டு இந்த கோயில் பூசாரி கிட்ட மட்டும்தான் போனேன்.
நீ போனாலும் போயிருப்ப, நம்புறதுக்கு முடியாது.
ஆயா, நீ அப்படி சொல்லி அவங்க வீட்டுல குழப்பத்து பண்ணாத.
ஏய் சரி எப்படியா என்னால இந்த உனக்கு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது. நான் ஒன்னும் உனக்கு ஆளுக்கு அரிசி கிடையாது, புரியுதா?
சரி சரி.
எங்க வீட்டுக்காரர் எனக்கு கேஷ் அடுப்பு வாங்கி வச்சுக்கிறாரு.
ஓஹோ
இந்த பாடையில நான் என்னத்துக்கு பத்துறேன், புரியுதா?
சரி. அதனால
இந்த அடுப்பை பத்த வச்சு குடிச்சுட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள போயிடணும்.
அப்படியா?
ஆமா.
சரி தாய். அறிவீர்கள் சபைகளே, என்னுடைய அண்ணியாகப்பட்ட அலங்காரி அண்ணியை தேடி நான் வந்தேன். இதை 7 பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு கொஞ்ச நாள் இருக்கலாம் என்று வந்த உடனே அநியாயமாக இங்க இருக்கக்கூடாது என்பதற்காக ஒருவேளை கஞ்சி மட்டும் கூழுதான் காய்ச்சி ஊத்துருவேன், அது நீயே காய்ச்சி குடிச்சிட்டு போடின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதோ இந்த பச்சை வாழை மட்டைய பத்த வச்சு முடிஞ்சா கூழு காய்ச்சி குடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் கட்டிய கணவனை தவிர மற்ற யாரையும் ஏறெடுத்து பார்க்காத பத்தாத பத்தினி பதிவிரதையாக இருக்கிறேன். அதனாலே என்னுடைய பத்தினி தனம் நிலை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பச்சை வாழை மட்டையை பத்த வைக்க போறேன். அதனால என் உமையால் ஓம் சக்தி பராசக்தி நினைக்க வேண்டும். பத்தினியா நானும் நெருப்பு பற்றி எரிய வேண்டும். உத்தமிய நானே நெருப்பு ஓங்கி எரிய வேண்டும். கைதட்டு கைதட்டு கைதட்டு. ஐயோ அடி.